வாழ்க்கையில் சில நாளாகவே ரொம்ப அழுத்தமாக இருக்குது, மனக்கவலையாகவே இருக்குது, பிரச்சனை தீந்துடும் நானும் போய்கிட்டே இருக்கிறேங்க, போராடிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இன்னைய வரைக்கும் எனக்கான பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கல. இல்லை இப்படியே தான் நான் இருக்க வேண்டியதாக இருக்குமா? அதை நான் எனக்கு தெளிவாக சொல்லிடுங்க. இந்த கஷ்டத்தை நான் எப்படி சரி பண்ணிக்கிறது? சரி பண்ணாமல் இருக்கிறதுனாலும் நான் அப்படியே எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் விருச்சிகராசி. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு மாற்றம் வரும்னு நம்ம வாயால் சொன்னால் அவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை, அவங்க பக்குவம் இல்லை. ஏன்னா பிரச்சனையை ரொம்ப நிறைய சந்திக்கும் பொழுது யார் எது சொன்னாலும் அது அவங்களுக்கு பலன் கிடைக்காதுங்க. அதுதான் உண்மை. ஆனால் புரியும். எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்லதாக திருப்பி திருப்பி நடக்கும் பொழுது, அந்த பிரச்சனை குறையும் பொழுது, நல்லது நிறைய மாறும் பொழுது அப்போ தான் அவங்க உணரவே ஆரம்பிப்பாங்க, நமக்கு நல்ல காலம் வந்துருச்சு அப்படின்னுட்டு. இப்போ வரைக்கும் நான் எத்தனை பதிவில் வேணாலையும் சொல்கிறேங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறும். எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாற்றம் வரும். அதை விட ஒரு பங்கு மேலோங்கி நிற்பீங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்காது. இது உண்மையா என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. இதுதான் உண்மையாக இருக்கும். ஏன்னா பிரச்சனை 100 மடங்குன்னா 2 மடங்கு நல்லது நடக்கும் பொழுது அது பிரச்சனை தான் அதிகமாக தெரியும். ஆனால் தொடர்ந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தொடர்ந்து நிறைய நல்லது நடக்கும், உங்களை தேடி வரும். நிறைய பிரச்சனையில் முடிவுக்கு வரும்பொழுது அப்போ தான் தெரியும் நமக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டிருக்கு, நம்ம அவங்க சொன்ன மாதிரி நல்லா தான் இருக்கிறோன்ற எண்ணங்கள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் பழைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. சில நாட்களாகவே மனசுக்குள்ளே ரொம்ப அழுத்தமாக இருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாதுங்கிற ஒரு குழப்பம், நிறைய ஃபீலிங் இருக்கும். சரி, எனக்கு இதெல்லாம் நடந்துருச்சே, நான் இதெல்லாம் எனக்கு நடக்கும்னு நினைக்கவே இல்லையே, இன்றைக்கி இந்த இடத்துல யார் முன்னாடியெல்லாம் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சேனே, அவங்க முன்னாடியெல்லாம் நான் இப்போ கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கேனேன்ற வருத்தங்கள், அந்த ஃபீலிங் வந்து கொஞ்சம் மனசை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது உங்களுக்கு. அதே போல் இன்னொரு எண்ணமும் வரும், எது வந்தாலும் நம்ம தாங்குறோமே, எப்படி நம்மளால் தாங்க முடியுது, இவ்வளோ பிரச்சனையை தாங்கிக்கிட்டு நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்ற எண்ணமே உங்களுக்கே வரும். பிரச்சனையை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனால் நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கோமே, இது நம்ம தானா அப்படிங்கிற ஒரு உணர்வும் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு வேலையை எடுத்து செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தாமதம், இல்லை ஒரு சிக்கல், இல்லை அந்த வேலை தவறாக போகும்போது நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேண்டியது, நிறைய பேர் உங்களை தேவையில்லாமல் ஒரு சொல் சொல்கிறது, இது எல்லாம் நடக்கும் பொழுது மனசு இன்னும் கஷ்டம். ஆனால் முயற்சி வீணாக போகாதுங்கிறது ஒரு மன தைரியமும் உங்களுக்கு இருக்கும். நான் எந்த முயற்சி செஞ்சாலும் இப்போ தப்பாக தான் தெரியுது, தப்பாக தான் இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு ஒரு நாள் புரியும், நான் சரியாக செய்வேன்ற எண்ணமும் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணம் தாங்க உங்களை ஓட வச்சுக்கிட்டே இருக்கு.
ஏதாவது செஞ்சிருவேன், நான் ஏதாவது பண்ணி கரெக்ட் பண்ணுவேன், ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன்ற எண்ணம் தான் உங்களை வாழ வைக்கிது. இல்லைன்னா இருக்கிற பிரச்சனைக்கு அப்படியே சோர்ந்து ஒரே இடத்துல ஸ்தம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் விருச்சகம் எப்பயுமே ஒரு ரன்னிங்லேயே இருப்பீங்க. இதுதான் உங்கள் இயல்பு நிலை. இது காரணம் இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீ ஏஞ்சி நட, நீ ஏஞ்சி பண்ணு செய்யுன்ற ஒரு உத்வேகத்தை, ஒரு முயற்சியை இறைவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. எல்லாம் அப்படி இருக்குதே, பண விஷயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் யோசித்தாலும் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருந்துச்சு. தேவையில்லாத வீண் விரயங்கள் உங்களுக்கே தெரியாமல் நிறைய வந்து உங்கள் விட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருந்துட்டீங்க. உங்களுக்கு புரியல, இப்போ இதை எடுத்து செலவு பண்ணிட்டா நம்ம அப்புறம் என்ன பண்ணுவோன்னு தெரியல, எப்படியா இருந்தால் என்ன வந்துக்கிட்டே இருக்க போகுது, இப்போ இருக்கிறத செலவு பண்ணுவோன்னு நீங்கள் நினச்சிங்க, அது வராமல் போயிடுச்சு. நிறைய பேருக்கு இது நடந்திருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்ததை சரியாக செயல்படுத்திக்க முடியாமல் போயிடுச்சு. அதுவும் பண விஷயத்துல தான் அப்படி. எப்படியா இருந்தாலும் எனக்கு வர வேண்டியது வருங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பாக திருப்பி வராமல் அந்த இடத்துல ஏமாந்து போகும்போது தான் தெரியும் நம்ம வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்ட்டு. இதெல்லாம் இயல்பாக நடக்கிறதா. இதுக்காக நீங்கள் பெரிய குற்றவாளிகளோ கவலைப்பட வேண்டியவர்களோ தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்திக்காதீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். எல்லார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குங்க. நாமெல்லாம் கடவுள் கிடையாது, சாதாரண மனுஷங்க. அப்போ சின்ன சின்ன தவறுகள் நடக்க தான் செய்யும். கடவுளுக்கே நடக்குங்க. அப்போ மனுஷங்க நாம் வந்து கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு, அதனால் கொஞ்சம் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ருக்கோம், அவ்வளோதான். அதை தான் நீங்கள் பக்குவமாக உங்கள் மனசுக்கிட்ட சொல்லணும். நீங்கள் இப்படிப்பட்ட விருச்சிகத்திற்கு இப்போ கிரகங்கள் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது, என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, எதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாங்க. குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சோதனை இருந்தாலும் பல விதத்திலும் சாதனை ஏற்படக்கூடிய உதவிகள் கிடைக்குங்க. உதவி, நிறைய உதவி, ஏதோ ஒரு விதத்தில் நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சவங்க மூலமாக, இல்லை அந்நிய மொழி பேசக்கூடியவர்களால் கூட ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. யாருன்னே தெரியாதுங்க. அந்த நிமிஷத்தில் அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும் பொழுது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. அது நீங்கள் செய்த நன்மையும் நீங்கள் செய்த கஷ்டத்திற்கு ஏற்பட்ட ஒரு புண்ணியமாகவும் இந்த மாதிரியான வாய்ப்புகளை இறைவன் கொடுக்குறார். ஒரு மனுஷன் எவ்வளோதான் தாங்குவான் கஷ்டத்தை அப்படிங்கிற எண்ணத்தோடு ஒரு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணத்தை இறைவன் குரு பகவான் மூலமாக கொடுக்குறாருங்க. கணவன் மனைவி இடையேவும் உங்களுக்கும் லைஃப் வந்து ஒரு செட் ஆகக்கூடிய தருணமாக இருக்கும். மாற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் கச்சக்கு முச்சக்குன்னு சண்டை போட்டுட்ருக்கலாம். தேவையில்லாமல் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சிக்காமல் இருந்தீங்க, விட்டு கொடுக்காம இருந்த இடத்துலலாம் கூட இப்போ ஒரு அளவுக்கு அந்யோன்யமும் சமாதானமும் நடைபெறக்கூடிய தருணமாக இருக்குது. பண விஷயத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. பண விஷயம் ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், ஆதரவாக இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நண்பர்கள், உறவுகள், ஏதோ ஒரு விதத்தில் அந்த பணம் வந்து ஒரு வரவு ஏற்படக்கூடிய வகையாக மாறும். அதை மாற்றிக்குவீங்க நீங்கள்.
ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறவங்க கிடையாது. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் அதை அடாப்ட் பண்ணி உங்களுக்குரியதாக நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. குரு பகவான் இப்போ உங்களுக்கு சூசகமாக சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உதவி பண்ணுறேன் உனக்கு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, டென்ஷன் ஆகாமல் இரு, ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரேன், செய்யறேன் அப்படிங்கிறத குரு பகவான் கொடுக்குறார். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். இந்த கோவம், டென்ஷன், பரபரப்பாக இருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் குறைங்க. ஏன்னா அதை நீங்கள் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருப்பாங்க. கோவப்பட்டாலும் மடமடமடன்னு கோவப்படுவாங்க. அமைதியாக இருந்தாலும் அப்படியே அமைதியாக இருப்பாங்க. பாசம் காமிச்சாலும் அளவுக்கு மீறின பாசம், எது ஒன்றும் ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ இதெல்லாம் கரெக்டாக லிமிட்டில் வச்சுருந்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை மாறுங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு சுமை இருக்கிற மாதிரியே வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் இருக்காம இருக்கும், தொழில் செய்கிற இடத்துலையும் ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும். ஆனால் எதுக்குமே பயப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. அந்த நிமிஷம் டென்ஷனாக இருக்கா, அடுத்து என்ன செய்யலாங்கிற புத்தியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. முடிவு எடுக்கிறதுல கூட சரியான ஒரு தருணம் பார்த்து எடுத்தீங்கன்னா நல்லதுங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஏதாவது ஒன்று செய்யணும் முடிவு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க. அது சரியான அமைப்பாக சரியான நேரமான்னு பாருங்கள். எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம நினச்சதெல்லாம் செய்யலான்னு செய்யும் பொழுது தான் பிரச்சனை ஏற்படும். கரெக்டாக இந்த செஞ்சால் இந்த நேரத்துக்கு நமக்கு சூட் ஆகுமா, இது நமக்கான நேரமான்னு பார்த்து அதை செயல்படுத்துங்க. சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக துணையாக இருப்பாருங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இது நாள் வரைக்கும் என் மனசை சோதிச்சுக்கிட்டே இருந்துட்டாருங்க, என் மன உறுதியை சோதித்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டாருங்க, அவராங்க எனக்கு நல்லது பண்ணுவாருங்க நீங்கள் நினச்சாலும் நிச்சயமாக அவர் தாங்க உங்களுக்கு வழிகாட்டுதலாக வராரு, ஒரு ஆசானாக வரார். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை சனி பகவான் மூலமாகத்தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. இனி சனி கொடுப்பதை யாராலும் தனியாக தடுக்கவே முடியாதுன்ற அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. தாய் கிரகமான செயல்படக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தராருங்க. இது நாள் வரைக்கும் ஒரு கோபம், மன அழுத்தம் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா, அவர் கொஞ்சம் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்காம உஷ்ணத்தை கொடுத்துட்டு இருந்துட்டார். இப்போ மாறுங்க. கோவம்லாம் அதிகமாக இருந்த கோவம்லாம் கொஞ்சம் குறையும். வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் தேடி வரக்கூடிய தருணம், வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். வேலையில் இருந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீரும். இல்லை குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இருந்து வந்த வம்பு வழக்கு சாடி சண்டை எல்லாம் குறையும்.
ஏன்னா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போனவங்களுக்கு கூட இப்போ சாதகமான பலன் கிடைக்கும். இல்லை பேச்சுவார்த்தைக்குள்ளேயே எளிமையாக முடித்து கொள்ளக்கூடிய தருணமாகலாம் மாறும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தராருங்க. என்ன உடல் சூட்டை ஏற்படுத்துறார், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தலை சுமை அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கா மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹீட்டாக தெரியும், ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்க மாதிரி, ஒரு எரிச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக கிடையாதுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா பேச்சு கட்டுப்பாடு, பேசும்பொழுது மிகவும் கட்டுப்பாடோடு பேசுங்க. என்ன பேச வரீங்களோ அது சரியாக பேசுங்க. தேவையில்லாமல் பேசுறது, சாதாரணமாக விஷயத்தை பெருசாக பேசுறதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக என்ன பேசணுமோ பேசிட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு மரியாதையான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ பிரச்சனை எல்லாம் குறையுதுங்க. பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். சின்னதாக ஒரு விஷயத்தை கூட பெருசாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு, அதெல்லாம் மாறிட்டு உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது ஒரு பாஸாக இருக்கக்கூடிய ஒரு சரியாக இருந்து உங்களை வழி நடத்தினா தான் நீங்களும் நிம்மதியாக போக முடியும். அப்போ அவர் உங்கள் கூட அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு. அதே போல் திருமண தடைகள் அதிகமாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் மாறுதுங்க. திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கும். பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி இருக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, இல்லை வீடை விற்பனை பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வருங்க. இந்த இடத்த விற்றுட்டு நான் கொஞ்சம் பெரிய இடம் வாங்கலான்னு நினைக்கிறேங்க, ஆனால் விற்க முடியாமல் இருக்குன்னு தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு நல்லா விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய முன்னேற்றம் தாங்க. விருச்சகம் பட்ட பாடுகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சிறப்பு பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாகத்தாங்க அமையுது. நவகிரகத்தை பொறுத்த வரையிலும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். செவ்வாய் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். ஆனால் கோபம் உங்களுக்கு வரக்கூடாது, அதுதான் முக்கியம். உங்களை அமைதிப்படுத்தும் பொழுது நீங்கள் கோபம் அடையாமல் பார்த்துக்கணும். சின்ன விஷயத்தை பெருசாக்காமல் பார்த்துக்கணும். கேதுவை பொறுத்த வரையிலும் சில விஷயங்கள் தாமதமாக செயல்படக்கூடியதாக மாறுதுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை உடனடியாக செய்ய முடியாத மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. விநாயகர் வழிபாடை செய்யுங்கள், உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். கேது சரியில்லைன்னா ஒரே ஒரு பரிகாரம் தாங்க, வேற ஒன்றுமே வேணாம். விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும், கேது எப்படிப்பட்ட இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பே ஏற்படாமல் விநாயகர் பார்த்து கொள்ளுவாருங்க. கணபதியை நினைங்க, மனசளவில் கணபதியை நினச்சிக்கோங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்.
ராகு பகவானை பொறுத்தவரையிலும் மனக்குழப்பங்கள் எல்லாம் தீருதுங்க. ஆனால் நீங்கள் ஓவராக திங்க் பண்ணாதீங்க. ஒரு சாதாரண விஷயத்தை சாதாரணமாக திங்க் பண்ணணும். நீங்கள் அது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், அதை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்த்தாமல் பார்த்துக்கணும். அதை பெருசாக இமேஜ் பண்ணி அதை அப்படி பண்ணி இப்படி பண்ணி சாதாரண ஒரு விஷயம் பெரிய பில்டப் ஆக்கிடுவீங்க. அதெல்லாம் செய்யாமல் இருங்க. ஏன்னா அப்படித்தான் இருக்கார் ராகு பகவான். சின்ன விஷயத்தையும் பெரிய பிரச்சனையாக நினைக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது உங்களுக்கு பாரமாக இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையாகும், உடல் சோர்வு ஏற்படும், உடல்நல பாதிப்புகள்லாம் வரக்கூடியதாக இருக்கும். பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்குறார். கொஞ்சம் கவனம். அதே போல் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அதுலேயே இருக்கிற மாதிரி நாட்டத்தோடு படிங்க. அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அப்படியே அலைப்பாயாதீங்க. படிக்கும்போது நான் அப்படி படிச்சிருவேன் இப்படி படிச்சிருவேன் அங்கே போய் எனக்கு மறந்துருச்சுன்னு நிற்காதீங்க. நிலையாக படிங்க, சரியாயிடும். ஒரு சில முடிவுகள் எடுக்கும் பொழுது கன்ஃபியூஸாக இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கே தோணும், இந்த முடிவு எடுத்தால் சரியாக வருமா வராத, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்ட்டு. அப்படி குழப்பமாக இருக்குன்னா எந்த முடிவுமே எடுக்காதீங்க. கொஞ்சம் அமைதியாக விடுங்க, சரியாக போயிடும். இல்லையா துணிஞ்சு தைரியமாக ஒரு நல்ல முடிவு எடுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஆனால் இப்போ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. இரவு நேரத்தில் கூட படுத்து தூங்கலான்னு நீங்கள் போனீங்கன்னா தான் அப்போ தான் பழைய நினைவுகள், தேவையில்லாத சங்கடங்கள், அன்னைய பொழுது நடந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக ஒரு தூங்குறதுக்கான வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோகா தியானம்லாம் பண்ணுங்க. கடவுளை நினச்சிக்கிட்டு நீங்கள் இரவு முழுக்க தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. சுக்கிரனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்காருங்க. சுக்கிரன் பண வரவை ஏற்படுத்துகிறார். இதுதாங்க பெரிய விஷயம். ஏன்னா பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு சுமாராக இருந்தாலே எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை கொஞ்சம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது யோசிக்கலாம். நமக்கு பொருளாதாரமே பிரச்சனைனும் பொழுது தான் எந்தவித சரியாக கூடிய அமைப்பை ஏற்படுத்த முடியாமல் கஷ்டப்படுறது. ஆனால் இப்போ சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார். அப்போ உங்களுக்கு அடுத்து என்ன செய்யணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எண்ணமும் ஏற்படக்கூடிய தருணத்தை சுக்கிரன் கொடுக்குறாரு. அதே போல் உங்களை பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ் வர மாதிரியான அமைப்பையும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்குறார். மற்றவங்க முன்னாடி இது நாள் வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் தோத்துட்டதாகவோ வெற்றி இல்லாதது போலோ நடந்துக்கிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை இப்போ ஒரு ஜெயிச்சா போல இருப்பீங்க, கெத்தாக இருப்பீங்க. அதுதான் அந்த இடத்துல உங்களை பார்க்கும்பொழுது மரியாதை ஏற்படும். உங்களை கண்டு காணாமல் போனவங்க கூட திரும்பி நின்று வணக்கம் சொல்லிட்டு போகிற அளவுக்கு உங்களுடைய மரியாதை உயரக்கூடிய தருணத்தை சுக்கிரன் கொடுக்குறார். ஃபேஸில் ஒரு தேஜஸ், செயலில் ஒரு அழகான அமைப்பு, பேச்சில் ஒரு நிதானம், இது எல்லாத்தையும் செயல்படக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று தாங்க. விநாயகர் வழிபாடு மேலும் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை சிறப்பு வைக்கதாக இருக்குது. சிறப்பாக இருப்பீங்க. அதனால் முருகன், விநாயகர், சிவன் இது எல்லாத்தையும் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடியதாக அமையுதுங்க.